நண்பர்களே வணக்கம். அனைவருக்கும் தமிழ் திருநாளான தை திருநாள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் பொங்கல் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருப்பீங்க. வெளியே போகும்போது பார்த்து கவனமாக போங்க. மாஸ்க்கு கண்டிப்பாக போடுங்க. சமூக இடைவெளியை கடை கடைபிடிங்க. சானிடைஸ் சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள். இன்னைக்கு காலையில் கொஞ்சம் வியாபாரம் இருந்துச்சு. வியாபாரம் முடிச்சுட்டு இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக பொங்கலுக்கு நம்ம நண்பர், ஃபேமிலி நண்பர், அவர் கூப்பிட்ருவார். அவர் கிராமம் திருச்சி பக்கத்தில் குஜிலியம்பாறை அப்படிங்கிற ஒரு இடம் தான் அவர் சொந்த ஊர். அவர் ரெண்டு வருஷம் அவர் கூட போயிட்டு வந்தோம். ஆமாம், நல்லா சூப்பராக இருக்கும் ஏரியா. கிராமம்னாலே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். பெரிய கிணறு, சுற்றி தோட்டம். அவங்க சோளம் அந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிக்கிட்டே இருக்குது. தண்ணியில் குளிச்சிக்கிட்டே இருக்கலாம். நம்ம மோட்டரில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. வாய்க்கால் வழியாக தண்ணி போய்கிட்டே இருக்குது. அப்புறம் சுற்றி மலை. இப்படி டைம் பாஸ்க்கு அப்படியே சுற்றி போயிட்டு வரலாம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். என்ன வெயில் அதிகமாக இருக்கும். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போனோம்னா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வரலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா ஆடு, நிறையா மாடு, கோழி நிறையா. நமக்கு அவங்க மாட்டு பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவாங்க. மாடு ரெண்டு மூணு மாடு வச்சுருக்குறாங்க. மாட்டு பொங்கல் சிறப்பாக கொண்டாடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து ஃபேமிலியோட காரில் போவோம். இங்கேருந்து ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் கணக்காகும். காரில் தான் போவோம். காரில் போயிட்டு அங்கே ஒரு மூணு நாள் தங்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கேருந்து வர்றதுக்கே நமக்கு மனசு இருக்காது. ரெண்டு வருஷம் போனோம். போன வருஷம் போக முடியல, இந்த வருஷமும் போகலை. அவங்க அவங்களோட பேச்சு பேச்சு எல்லாமே நல்லாயிருக்கும். பழக்க வழக்கங்கள் நல்லா பேசுவாங்க. அவங்க அம்மா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே நல்லா பேசுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். பொங்கல் பொங்கல் கொண்டாடுவோம். மாட்டு பொங்கல் கொண்டாடுவோம். அப்புறம் பக்கத்தில் உள்ள கோயிலுக்கெலாம் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க குலதெய்வம் கோயிலுக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்க. அங்கெல்லாம் போயிட்டு வருவோம். நல்லா சாமி கும்பிட்டுட்டு வருவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு வருஷம் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் போகலை. மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.